வணக்கம் நண்பர்களே, இது ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான ஒரு விழிப்புணர்வு. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் அரசு கலைக்கடையிலிருந்து பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று முந்தானத்துல என்ன சொல்கிறாங்கன்னாக்கா ஜல்லிக்கட்டை தடை பண்ணுறோம், பொங்கலுக்கு விடுமுறை அளிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஆதி காலத்தில் தோணது தமிழ் இனம், தமிழ் இனத்தை அழிக்கிறீங்க நீங்கள் யார்? யார் நேற்று பிறந்த வந்த உங்கள் இந்தி முக்கியம்னா எங்களுக்கு ரெண்டாயிரம் ஆதி காலத்துல இருந்து வந்த தமிழ் முக்கியம்.
அது மட்டும் இல்லாம நீங்க உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீங்க வந்து காளைகளுக்கு பதிலாக சிங்கத்தை எடுத்துன்னு வந்து வீட்டுல வச்சு வள வளங்கன்னு சொல்லிட்டு. நாய்ங்களே வீட்டுல நாய்ங்களே கட்டி போட்டு வளர்க்குற உங்களுக்கு என்ன தெரியும் எங்களோட காளையோட எங்க தம்பிங்களை பத்தி? காளையெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க உயிரோட ஒண்ணு ஒன்றியா பழகிருக்கு. அப்படியேப்பட்ட காளையை நீங்க எப்படி அழிக்கணும்னு நீங்க சொல்லலாம்? நீங்க வந்து அழிக்கணும்னு வந்து மொத்தமா சொல்லல, நீங்க வந்து ஜல்லிக்கட்டை தடை பண்றன்ற பேர்ல மறைமுகமா காளையை அழிக்க பாக்குறீங்க. ஆனா அதுக்கு நாங்க ஒருபோதும் விட மாட்டோம். தமிழருங்க இருக்கிற வரையும் அந்த ஜல்லிக்கட்டு என்னைக்குமே அழியாது.
பீட்டா இயக்கம் சொல்லுது தமிழ்நாட்டில் ஜல்லிக்கு மாடுகளுக்கு பாதுகாப்பு அளிக்கணும்னு. கேரளாவில் பார்த்தா யானைகளை இது பண்றாங்க, பஞ்சாப்ல ஒட்டகத்தை இது பண்றாங்க. அதெல்லாம் முதல்ல தடியா, அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வருவீங்க. எப்ப பாரு உங்களுக்கு தமிழ்நாடு தான் கிடைக்குதா உங்களுக்கு?
முன்ன வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் கிடைக்குது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இப்ப விலங்குகளை சுதந்திரமா வேணும்னா எதுக்கு வீட்டுல நாயெல்லாம் வளர்க்குறீங்க?
அது சுதந்திரம் விட்டுற வேண்டியதானே.
அதான் சுதந்திரமா விட்டுருங்க.
உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டு நாங்க காளைக்கு பதிலா சிங்கத்தை கொடுக்குறோம், அடக்குறீங்களான்னு கேக்குது. நாங்க காலு மாட்டு பாலுக்கு பதிலா சாணியை கொடுக்குறோம், நீங்க சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுவீங்களா?
ஆ
எப்பயுமே இந்த தமிழர்கள் இருக்கிற வரையும் என்னைக்குமே தமிழ் பாரம்பரியம் அழியாது. யாரா இருந்தாலும் சரி, இந்த நாங்க எங்க மக்கள் தமிழ் மக்கள் உண்மையான தமிழர்கள் இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே அழியாது.
இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து மத்திய அரசு வரையும் போனோம். இதுக்காக நான் தமிழர் நாம தான் ஏன் பாடு பண்ணணும்? அவன் சும்மா இருக்காதீங்கயா.
இன்னொரு விஷயம் நான் கொச்சா கூட சொல்லலாம், அது பார்க்க காமெடியா கூட இருக்கலாம். நீங்க மத்தவங்க பொங்கலை இருக்கிற எதிர்க்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ரொட்டி குருமா அது வரையும் தான் நீங்க பொங்கல், மத்தபடி எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க தான். தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு நடக்கலாம், வேற எந்த மாநிலத்தை எந்த எந்த விதமான ஒரு ப்ரோக்ராம் எதுவுமே நடக்கூடாது, எந்த ஒரு பண்டிகை எதுவுமே நடக்கக்கூடாது.
ப்ரோக்ராமும் நடக்கக்கூடாது.
ஏன்னா நாங்க எல்லாருக்கும் முன்னாடி நாங்க தான். உங்களுக்கெல்லாம் அரச பரம்பரையை சேர்ந்தவங்க நாங்கெல்லாம், சரிங்களா?
அசோ அசோக சின்னத்திலேயே அந்த சிங்கத்துக்கு கீழே எங்க காலை தான் இருக்கு, அதை எப்படியா நீங்க தடை பண்ணலாம்?
அதை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு வந்து அப்புறம் தமிழை பத்தி பேசு. தமிழோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு?
முதல்ல வரலாறை பத்தி ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து ஜல்லிக்கட்டை தடை பண்ணுங்க. தடை பண்ணுவீங்களா? தடை பண்ண நாங்க விடமாட்டோம். தமிழர்கள் இருக்கிற வரை என்னைக்குமே ஜல்லிக்கட்டு தடையாகாது.
அப்படி தமிழர்களோட வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு தான்
தமிழர்கள் இனம் என்னைக்குமே அழியாது. ஜல்லிக்கட்டு தான். தமிழன் என்று சொல்லடா, தமிழிருந்து நின் தலை நிமிர்ந்து நில்லடா
அப்படின்னு பாரதியாரே சொல்லிக்கிறாரு.
பாரதியாரே சொல்லியிருக்காரு.
ஒரு ஒரு காலை மேலும் வைக்கிற காலை மேல வைக்கிற கை ஒரு ஒரு தமிழ மேல வைக்கிற கையா இருக்கணும்.
எங்களுக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு வீரம் இருக்கு, நாங்க காளைகளை பற்றி விளையாடுறோம். வீரம் இல்லாதவனுக்கு தான் பாத்தீங்கன்னா காளைகளை இது பண்றோம் அது பண்றோம். அவன் அவன் காளையை வெட்டி சாப்பிடுறான், பிரியாணி சாப்பிடுறான்.
அதெல்லாம் போய் தடை பண்ணியா?
அதெல்லாம் போய் தடை பண்றதை விட்டுட்டு நீங்க என்னடானா வந்து ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும், உங்களுக்கு லீவ் விட மாட்டோம்.
பொங்கலுக்கு லீவ் விட மாட்டான்.
எங்களுக்கு வந்து எதிராக நடத்தும் சதி செயல் தான் இது. ஒருபோதும் என்னைக்கும் பாத்தீங்கன்னா காளைகள் அழியாது. காளைகள் அழிந்தா தமிழினமே அழிந்ததுக்கான சமம்.
தமிழினம் அழிந்தால் மட்டும்தான் காளைகள் அழியும்.
காளைகள் ஆனா ஒருபோதும் தமிழினம் அழியாது. இப்பயே சிலம்பம் நிறைய சேவல் சண்டை அழிஞ்சு வருகிறது.
சேவல் சண்டை இந்த எல்லாம் அழிஞ்சு வருகிறது.
மிச்சம் இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த காளைகள் வச்சு நாங்க வீரத்தோட எங்க தம்பிங்களை வச்சு விளையாடுற ஜல்லிக்கட்டு மட்டும்தான். என்னைக்குமே பாத்தீங்கன்னா அது அழியாது, அழியாது, அழியவும் விட மாட்டோம்.
இந்த வீடியோ வந்து ஒவ்வொரு தமிழான தமிழான பார்க்க வேண்டிய வீடியோ.
இது வந்து பீட்டா இயக்கத்துக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை. பார்க்க சின்ன பசங்களா இருக்காங்க, இவங்களால என்ன பண்ண முடியும்னு தான் நீங்க நினைக்கிறீங்க.
ஆனா நம்ம மாணவர்கள் இந்தியாவோட தமிழ்நாட்டு
நாங்க மாணவர்கள், நாங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் நினைச்சா உலகத்துல எதை வேணும்னாலும் சாதிக்கலாம். எதை வேணும் சாதிக்கும் சக்தி வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு உண்டு.
தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேரை நடித்து நம்ம ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு நாம தான் உறுதுணையா இருக்கணும்.
நாங்க உறுதுணையா இருக்க வேண்டும். ஜல்லிக்கட்டை நாங்க நடத்தியே தீருவோம்.
நான் நடத்தியே தீருவோம்.
அது ஒருபோதும் பாத்தீங்கன்னா தமிழினம் அழியாது, தமிழ் பாரம்பரியம் அழியாது, அழியாது, அழியவும் விட மாட்டோம்.
நீங்க உண்மையான தமிழர்னா
தமிழோடைய எந்த ஒரு ப்ரோக்ராமையும் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
எதுவுமே பண்ண முடியாது. நீங்க எவ்வளவு பேர் சேர்ந்த ஆறரை நீங்க என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஒரு லட்சம் ஒரு கோடி பேர் இருப்பீங்களா?
எவ்வளவு பேர் இது பண்ணாலும் நாங்க நடத்தியே தீருவோங்க.
நாங்க ஆறரை கோடி எட்டரை கோடி எங்க எட்டரை கோடி பேரை உங்களால எதுவுமே பண்ண முடியாது.
ஜல்லிக்கட்டு அழியணும்னா தமிழர்கள் எல்லாரும் அழிஞ்ச பின்னாடி தான் அந்த ஜல்லிக்கட்டு அழியும்.
அழியும்.
தமிழோட எந்த ப்ரோக்ராமும் அழியும்னா அது தமிழ எல்லாரும் அழிஞ்ச பின்னாடி தான் அழியும்.
அழிஞ்சதுக்கு அப்புறம்
நாங்க ஏன் இந்த மாதிரி ஒரு பதிவை பண்றோம்னா, எந்த ஒரு நியூஸ் சேனல்காரன் வந்து நம்ம பண்றதை போடவே மாட்டேங்கிறோம்.
இதனால என்ன பண்ண முடியாது.
அதனால பேஸ்புக் வாட்ஸ்அப் மூலமா நாங்க விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த மாதிரி இது ஒரு
முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேன்றோம். இந்த வீடியோவை ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில தான் நாங்க அனுப்புறோம்.
ஷேர் பண்ணீங்க, நம்பிக்கைங்க.
நீ தில்லான தமிழான
உங்க உடம்புல தமிழன் ரத்தம்
உண்மையான தமிழர்
நீ.
ஓடுச்சுன்னா தமிழன் இருந்தா
முடிச்சனா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும்.
நீங்க தில்லான ஒரு தமிழனா இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவீங்க.
ஷேர் பண்ணுங்க.
தில்லான தமிழனுங்கனாவே தில்லான ஆளுங்க தான். அதனால எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
நீங்கள் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க என்ன தடை போட்டாலும் எப்பயுமே ஜல்லிக்கட்டு அழிக்க முடியாது.
நீ என்னதான் தடை போடு, நாங்க தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தியே தீருவோம்.
ஏன்னா மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா தான் இருக்காங்க. மாணவர்களை மிஞ்சி நீங்க இந்த உலகத்துல யாராலையும் எதுவும் செய்யவே முடியாது.
எதுவுமே செய்ய
ஸ்டூடெண்ட் நீங்க தான் பாருங்க,
ஸ்டூடெண்ட்ஸ் பவர், ஸ்டூடெண்ட்ஸ் பவர் என்னன்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த உலகத்துக்கே நம்ம காட்டுவோம்.
தெரிய வைக்கணும்.
தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவோம்.
ஜல்லிக்கட்டு நடத்துவோம்.
நீங்க என்னதான் பண்ணாலும் என்னதான் ரூல்ஸ் கொண்டு வந்தாலும் நாங்க தடையை மீறி
தமிழன் என்று
தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவோம்.
ஜல்லிக்கட்டு நடத்துவோம்.
உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம், நாங்க அதையும் மீறி பண்ணுவோம்.
பண்ணிக்கலாம், பண்ணுவோம்.
அதான் தமிழன்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நிமிழடா.
தலை நிமிர்ந்து நில்லடா.